Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம கடையோட டின்னர் சீரீஸில் நல்லா வீசி அதை பன் மாதிரி சுருட்டி நல்லா ஒரு சூப்பரான ஒரு பரோட்டாவை போட்டு அதை சின்ன சின்னதாக வந்து பிச்சு போட்டு ஒரு 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றி நல்லா சிக்கன் சால்னாவை ஊற்றி கொத்தி எடுத்தால் ஒரு சூப்பர் கொத்து பரோட்டா ரெடி ஆகுங்க. அதை நம்ம மாஸ்டர் இன்றைக்கி எப்படி செய்கிறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நல்லா சூடாக இருக்கிற கல்லில் நல்லா ஒரு கை நிறையா வந்து வெங்காயம், ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்துப்பாங்க. அது சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு அதில் ஒரு பச்சை மிளகா அதையும் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு ஒரு தக்காளி, அதை கட்லாம் பண்ணுறது இல்லைங்க, இருக்கிற டைமில் அப்படியே வந்து புழிஞ்சு போட்டுருவாங்க. அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை அதை போட்டு நல்லா சூடாக இருக்கிற கல்லில் நல்லா வந்து வதக்க விடுவாங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வந்து வதங்க விடுவாங்க. கல் நல்லா சூடாக இருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாகவே வதங்கி நமக்கு கொத்து பரோட்டாவும் ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இப்போ இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்க விட்டாங்க. இப்போ 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றுறாங்க. இது வந்து ஒரு கொத்து பரோட்டாவோட அளவு. 2 பரோட்டா போட்டு அதுக்கு 2 முட்டை ஊற்றணும். இப்போ 2 முட்டை ஊற்றியாச்சு. அதுக்கு தேவையான உப்பு, நல்லா இதில் டேஸ்ட்டு இன்னும் அள்ளி தர்றதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கு இது கூட நல்லா 2 பரோட்டாவை வந்து பிச்சு போட்டு பாருங்கள், இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய பீஸாக தான் வந்து பிச்சு போடுறாங்க. அதை வந்து இதில் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணணும். அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட சூப்பர் டேஸ்டி சிக்கன் சால்னாவை வந்து ஒரு 3 கரண்டி ஊற்றி விடுவாங்க. இதில் வெஜ் கொத்து வேணும்னா இந்த சால்னாலாம் ஊற்றாமல் முட்டையெல்லாம் போடாமல் நமக்கு வந்து வெஜ் குருமா ஊற்றி கொத்தி விடுவாங்க. இப்போ இது எல்லாமே ஊற்றியாச்சு. இதை நல்லா வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா முட்டை வந்து கொஞ்சம் வேகணும். முட்டை நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கொத்தி விட்டால் தான் வந்து நமக்கு வந்து அந்த முட்டை ஸ்மெல் வந்து வராமல் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணி விடுறாங்க. ஒரு நிமிஷத்துக்கு வந்து அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி மட்டும் விடணும். பாருங்கள், இப்போ அந்த சால்னால வந்து அப்படியே அந்த பரோட்டாலாம் வந்து கொஞ்சம் ஊறி இருக்கும். நல்லா கொஞ்சம் ஊறி முட்டையும் பாதி வெந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி கொத்தி விடணும். பாருங்கள், அது கொத்த கொத்த நமக்கு அந்த கொத்து பரோட்டாவே நல்லா முட்டை பொரியல் மாதிரி வந்துடும். கொஞ்சம் கூட நம்ம போட்ட பெரிய பரோட்டா சைஸே எங்கேயுமே இல்லாமல் ரொம்ப சின்ன சின்ன பீஸாக எல்லாருமே எடுத்து சாப்பிட்ற மாதிரி நமக்கு கொத்திடுவாங்க.
பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக குத்துறாங்கன்னு. கல்லும் சூடாக இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே வந்து நல்லா சேர்ந்து சீக்கிரமே ஒரு 2 மினிட்ஸ்லேயே நமக்கு வந்து இந்த கொத்து பரோட்டா வந்து ரெடி பண்ணிவிடுவாங்க. இதில் போட்ட கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா சேர்ந்துடும். இப்போ அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு தட்டில் எடுத்தால் கொத்து பரோட்டா வந்து ரெடி. பாருங்கள், அவ்வளோதான். நல்லா வந்து முட்டை பொரியல் மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம வேறு எதுவுமே தொட்டு சாப்பிடாம வெறும் இதையே எடுத்து சாப்பிடலாம். தொட்டு சாப்பிட்னா கூட நம்ம சால்னாவே ஊற்றி சாப்பிடலாம். அதை விட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கடையில் ஈவினிங் டின்னருக்கு அவைலபிளாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம மாஸ்டர் செஞ்ச கொத்து பரோட்டாவில் போட்ட சூப்பர் பன் பரோட்டாவும் அதில் ஊற்றின நல்ல டேஸ்டியான காரசாரமான சிக்கன் சால்னாவும் நம்ம மாஸ்டர் எப்படி செய்கிறாங்கன்ற ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம மாஸ்டர் பன் பரோட்டா எப்படி போடுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பன் பரோட்டாக்கு தேவையான மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறாங்க. அவ்வளோதான், பிசைஞ்சு வச்சுட்டாங்க. இப்போ நல்லா அதை ஊற வைக்கிறதுக்காக கவரை போட்டு மூடி எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ எப்படி தேய்ச்சி நல்லா வீசி நமக்கு போட்டு எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
அவ்வளோதான். போட்டு எடுத்ததை நல்லா இந்த மாதிரி அடித்து வச்சு எடுத்து வச்சுருவாங்க. நல்லா இந்த மாதிரி அடித்து வைக்கிறதுலாம் நமக்கு ஒரு சாஃப்டான பரோட்டா வந்து கிடைக்கும். அதை இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருப்போம். இதை எடுத்து வச்சு தான் நம்ம கொத்து பரோட்டாவுக்கு வந்து பிச்சு போட்டு செய்கிறோம். இப்போது அதில் ஊற்றுற சிக்கன் சால்னா எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
இப்போ எல்லா தாளிப்பும் போட்டு கிளறிட்டாங்க. இதில் நல்லா சிக்கனை வந்து எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி விட போகிறாங்க. அவ்வளோதான், கிரேவி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் இப்போ தேங்காய் அரைச்சதை ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சுன்னா சிக்கன் சால்னா சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த சால்னா ஊற்றி தான் நம்ம கொத்து பரோட்டா செய்கிறோம். இதே சால்னாவை நீங்கள் லைட்டாக அந்த கொத்து பரோட்டாவை தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது எல்லாமே நம்ம கடையில் டெய்லியுமே அவைலபிளாக இருக்கிற மெனு ஐட்டம்ஸ். கண்டிப்பாக கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டின்னர் சீரீஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.